இந்த பூமிக்கு கீழே எரிமலை இருக்கு. விவசாய நிலத்தில் ஏற்பட்ட கரும்புகை, அலறி துடிக்கும் ஒரு மக்கள். திருத்தணியில் நடக்கும் அதிர்ச்சி சம்பவம். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே உள்ளது சந்தான கோபாலபுரம். இந்த கிராமத்தைச் சேர்ந்தவர் சேகர். இவருக்கு சொந்தமாக சுமார் பதினெட்டு ஏக்கர் நிலம் அமைந்துள்ளது. அந்த நிலங்களில் சேகர் தொடர்ந்து விவசாயம் செய்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வழக்கம் போல் சேகர் தனது நிலத்திற்கு சென்றுள்ளார். அப்போது அவரின் நிலத்தில் இருக்கும் ஒரு பொந்து போன்ற பகுதியில் இருந்து புகை வரத் தொடங்கியுள்ளது. இதனை பார்ப்பதற்கு எலி பிடிப்பதற்காக அதன் வலையில் புகை வைத்துள்ளது போல் இருந்துள்ளது. முதலில் சேகர் இந்த நிகழ்வை பார்த்து அதிர்ச்சியானாலும் வேறு யாரோ அவர்களின் நிலத்தில் புகை வைத்து எலி பிடிக்கிறார்கள் போலும், அதன்படி இப்படி தன்னுடைய வயலுக்கும் வருகிறது என அலட்சியமாக இருந்துள்ளார். இதனை பார்த்த அக்கம் பக்கத்து நிலத்துக்காரர்களும் ஆச்சரியமாக பார்த்துள்ளனர். பிறகு அதனை பெரிதாக கண்டுகொள்ளாமல் மற்ற வேலைகளை பார்த்துள்ளனர். அதன் பின்னர் வீட்டிற்கு சென்ற சேகர் மறுநாள் வழக்கம் போல் தனது வயலுக்கு சென்றுள்ளார். அப்போது அந்த வயலில் மறுபடியும் அதே இடத்தில் புகை வந்துள்ளது. ஆனால் புகை வரும் இடத்திற்கு அருகில் சேகருக்கு சொந்தமான கிணறு ஒன்று அமைந்துள்ளது. அதற்கு அருகே நீர்ப்பாசன மோட்டருக்கு வருகின்ற மின்சார கம்பமும் இருந்துள்ளது. ஒருவேளை இதன் காரணமாக புகை வருகிறதோ எனவும் நினைத்துள்ளார். இப்படியே முதல் நாள் முடிய இந்த புகையை மறுநாளும் பார்த்த சேகருக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. உடனே அவரின் நண்பர்கள் சிலரிடம் இது குறித்து சேகர் கூறியிருக்கிறார். அவர்கள் அதனை பார்த்ததும் அதிர்ச்சியில் உறைந்து போயுள்ளனர். அது மட்டுமல்லாமல் அங்கு வந்தவர்கள் ஆளாளுக்கு வாய்க்கு வந்தபடி ஏதேதோ கூறியிருக்கின்றனர். இதனால் சேகருக்கு பீதியாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் அங்கு வந்த சிலர், ஒருவேளை உனது நிலத்திற்கு கீழே எரிமலை உள்ளது போல் தெரிகிறது, அதுதான் இப்போது புகைய ஆரம்பிக்கிறது என நினைக்கிறேன் என ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரியான பீதியை ஏற்படுத்தியுள்ளனர். இதனால் செய்வது அறியாது தவித்த சேகர் தனது நண்பர்கள் சிலரை வயலுக்கு அழைத்து சென்று புகை வந்த பகுதியில் லேசாக பள்ளம் எடுத்து பார்த்துள்ளார். அப்போது லேசாக பள்ளம் தோண்டியதுமே தண்ணீர் வந்துள்ளது. ஆனால் அதே சமயத்தில் அந்த தண்ணீர் சூடாக இருந்துள்ளது. இதனை கண்டதும் சேகர் மற்றும் அவரின் நண்பர்கள் கடும் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். அதன் பின்னர் மேலும் ஆழமாக தோன்றினால் வேறு ஏதேனும் விபரீதம் ஏற்பட்டு விடுமோ என அச்சம் கொண்டுள்ளனர். இவ்வாறு புகை வருவதற்கான காரணம் என்னவென்று தெரியாமல் தவித்துள்ளனர். இது ஒருபுறம் இருக்க, இந்த தகவல் அந்த கிராமம் முழுவதும் காட்டுத்தீ போல பரவியுள்ளது. இதனை கேள்விப்பட்ட அந்த கிராமத்து இளைஞர்கள் சேகரின் வயலுக்கு சென்று நிலத்தில் புகை வரும் காட்சியை தங்களது செல்போனில் வீடியோவாக எடுத்து அதனை சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளனர். இந்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களிலும் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. இதனையடுத்து இந்த செய்தியை கேள்விப்பட்ட சமூக ஆர்வலர்கள் பலரும் இதுகுறித்து உடனடியாக வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கொடுப்பதுதான் சரி எனவும், அவர்கள் மூலம் தொல்லியல் துறையினர் ஆய்வு செய்த பிறகுதான் சேகரின் நிலத்தில் புகை வந்ததற்கான காரணம் மற்றும் அவரின் நிலத்திற்கு நீர் சூடாக வந்ததற்கான காரணம் என்ன என்று தெரிய வரும் என கூறினர். இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் மற்றும் கிராம மக்கள் பெரும் பீதியில் உள்ளனர். இதுகுறித்து நிலத்தின் உரிமையாளர் மற்றும் கிராம மக்கள் கூறும்போது, உடனடியாக திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் இந்த பகுதியில் உள்ள நிலங்களை தொல்லியல் துறை மற்றும் புவியியல் துறை வல்லுநர்களை கொண்டு ஆய்வு செய்ய வேண்டும் என கோரிக்கை முன்வைத்தனர். ஏற்கனவே இதுகுறித்து வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்துள்ள நிலையில் விரைவில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் இந்த பகுதியில் உள்ள சேகர் நிலம் மட்டுமல்லாது மற்ற நிலங்களிலும் ஆய்வுகள் நடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.